அது மட்டும் இல்லாமல் இதோட குட்டிலாம் அப்படியே வெளியே தெரியும் வயிறில். பக்கத்துல இருந்து பாருங்கள் இந்த மேலோட குவாலிட்டியை சூப்பராக இருக்கும். இந்த அன்றைக்கி பாருங்கள் அதோட ப்ரைஸ்லாம் ரொம்ப பொடிசாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் கூட சரியாக கிளியராக தெரியாது. பெரிய டேங்கில் நிறைய ஃப்ரைஸ் இருக்க மாதிரி இருக்குது. நாங்கள் அதெல்லாம் பிடிச்சிடுவோம். இப்போ ஃபாக்ஸில் இருக்கனால அதுக்குள்ளே போய் ஒழிச்சு தப்பிச்சுக்கிறது. கைஸ், இந்த வீடியோவில் நம்ம ஃபிஷ் ரூமில் இருக்க எல்லா ஃபிஷ்ஷையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் நம்மளோட ஃபிஷ் ரூமு. ஃபுல்லாக டப்பா தான் அடிக்க வச்சிருப்போம். கொஞ்சம் கண்ணா பின்னான்னு இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் ஓப்பன் பேஸாக இருக்கனால வந்து கொஞ்சம் தூசி வந்து அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் மெயினாக மெயின் ரோடாக இருக்கனால வந்து வ வண்டியெலாம் அடிக்கடி போயிட்டு இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் தூசி அதிகமாக வரும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் கொஞ்சம் அழுக்காக தான் இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம இங்கே இருக்க ஃபிஷ் எல்லாத்தையும் பார்க்க ஆரம்பிச்சிருவோம். நம்ம மெயினாக இதில் வந்து ஃபேன்சி கப்பீஸ் தான் வளர்க்குறோம். அதுக்கப்புறம் அது போக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஃபிஷ்லாம் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு கொஞ்சம் ஒன்றா காமிக்கிறேன். கொஞ்சம் வண்டியில் அதிகமாக போகிறதுனால கொஞ்சம் நாய்ஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு நம்ம இந்த டப்பில் இருந்து ஆரம்பிப்போம். அதுக்கப்புறம் நம்ம ஃபிஷ் ரூமில் போக கொஞ்சம் கீ எக்ஸ்ட்ரா ஃபிஷ்லாம் கீழே வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம ஃபிஷ் ரூமை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் உங்களுக்கு கீழே போய் ஒன்று ஒன்றா காட்டுறேன். இப்போ இந்த டப்பில் டேப்பர் செல்லில் தான் நிற்கிது. இரு நான் உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன். நெட் அங்கே இருக்குது. இந்த பெரிய ட்ரம்மில் சும்மா தண்ணி மட்டும் நான் பிடிச்சி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து பாருங்கள், உள்ளே ஃபாக்ஸ் ஸ்டைல்லாம் போட்டிருக்கேன். ஃபுல்லாக நல்லா வளர்ந்துருக்கு ஃபாக்ஸ் ஸ்டைலு. கொஞ்சோண்டு தான் போட்டிருந்தேன், சூப்பராக வளர்ந்துருச்சு. இங்கே பைப் எதுவும் இல்லாதனால கொஞ்சம் தண்ணி பிடிச்சி வச்சுக்கிறோம். இதுலனா இருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த கலரு. இது வாங்கின ஸ்டார்டிங்லலாம் கொஞ்சம் ஆக்டிவாக இல்லாமல் வந்து கீழே தான் நிற்கும். இப்போ தான் கொஞ்சம் செட் ஆகி நல்லா ஆக்டிவாக இருக்குது. ஒரு பேர் தான் இருக்குது நம்மள்ட்ட. அப்புறம் இந்த டப்பில் நம்மளோட ஃபேவரட் ஏஎஃப்ஆர் தான் நிற்கிது, ஆல்பினோ ஃபுல் ஃபுல் ரெட்டு. மொத்தம் இதில் ரெண்டு ட்ரையாக நிற்கும். கொஞ்சம் சின்ன சைஸ் தான் எல்லாமே. இதுலேருந்து ஃப்ரைஸ்லாம் அங்கே நிற்கிது, நான் உங்களுக்கு அப்புறம் காட்டுறேன். அப்புறம் இந்த டப்பில் பாருங்கள், இதில் நம்மளோட பிளாட்டினம் டம்போயர் தான் இருக்குது. நீ பக்கத்துல இருந்து பாருங்கள் இந்த மேலோட குவாலிட்டியை சூப்பராக இருக்கும். அதோட ஏர்லாம் பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு, அப்படியே ப்ளூ கலரில் சூப்பராக இருக்குது. இதுலேயுமே ஒரே ஒரு ட்ரையாக தான் இருக்குது. சரி வாங்க, இந்த பக்கத்துல டப் போயிடுவோம். இந்த பக்கத்துல நம்மளோட பிளாட்டினம் டம்போ கொய் தான் நிற்கிது. இதுலேயுமே ஒரு ட்ரை தான் இருக்குது. முக்கால்வாசி நம்ம வாங்கும் போது எல்லாமே ஒரு ட்ரையாக தான் வாங்கியிருந்திருப்போம் ப்ரீடிங் விடுறதுக்காக. இதுலேருந்து ரீசெண்டாக இப்போ ஒரு இருபத்தஞ்சு குட்டிக்கிட்டே எடுத்திருந்தேன். அந்த குட்டியெல்லாம் அந்த பக்கத்தில் உள்ள டப்பில் தான் விட்டுருக்கேன். இந்த இருக்கு பாருங்க, உங்களை பார்த்தாலே தெரியும் நிறைய ஓடி இருக்கும் பாருங்க குட்டி. இப்போ வாங்க நம்ம அடுத்த டப்பா பார்ப்போம். இந்த டப்பு தான் நம்மளோட சீத்துரு கொய் ஃபிஷ் தான் இருக்குது. நீ பாருங்க, இதில் ஒரே ஒரு ஃபீமேல் அப்புறம் ஒரே ஒரு குட்டி மீன் நிற்கும். இந்த இருக்கு பாருங்க குட்டி, ஒரே ஒரு குட்டி இருக்கனால அதோடய விட்டு வச்சிருங்க பெருசோடைய. அப்புறம் இந்த ஃபீமேலுமே ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது. இதை நான் உங்களுக்கு பிடிச்சி காட்டுறேன். இது வந்து சீக்கிரமே குட்டி விட்டுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த வயிறு பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. அது மட்டும் இல்லாமல் இதோட குட்டிலாம் அப்படியே வெளியே தெரியும் வயிறில்.
ஓடிக்கிட்டே இருக்குது. என்ன இருக்குது பாருங்கள், உங்களுக்கு தெரியும் தான் நினைக்கிறேன். அப்படியே அது வயிற்றுக்குள்ளே இருக்க குட்டிலாம் எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இது நான் வாங்கும்போது மொத்தம் ஒரு ட்ரையாக வாங்கியிருந்தேன். இப்போ ஒரே ஒரு மேலும் அப்புறம் ஒரு ஃபீமேல் இறந்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் இதுலேருந்து ஒரு பதிமூணு குட்டிகிட்டு நான் எடுத்திருந்தேன் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி. நான் கூட வீடியோ போட்டிருப்பேன். இந்த டப்பில் ஒரு டப்பு இங்கே இருந்துச்சு, அதில் தான் விட்டு வச்சுருந்தேன். நான் ஸ்டார்டிங்கில் எல்லா நம்மளோட ப்ரைஸ் எல்லாமே அந்த இருக்குது பாருங்கள், அந்த ஓரத்தில் தான் வச்சுருந்தேன் எல்லாத்தையுமே. நான் வச்சுருக்கும் போது அந்த பதிமூணு ப்ரைஸும் ஒரே வாரத்தில் எல்லாமே காணாம போயிடுச்சு. எப்படி போஸ்ட்னே தெரியல, எல்லாமே ஒன்று ஒன்றா காணாம போயிடுச்சு. அதுக்கப்புறம் நம்மளோட ப்ரைஸ்லாம் வந்து இந்த சைடு மாற்றிட்டேன். சரி வாங்க, இப்போ நம்ம இந்த டப்புக்கு போயிடுவோம். இந்த டப்பில் நம்மளோட ஜாப்பனீஸ் ப்ளூ தான் நிற்கிது. ஒரு ஒரே ஒரு பேர் மட்டும் நிற்கும். இதோட டெய்ல பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, நல்லா பெருசாக இருக்கும். இது டெய்லுக்காண்டியே நான் இது வாங்கினேன். அது ப்ளூ கலரில் சைனிங்காக இருக்குது. அப்புறம் இதில் பாருங்கள், இதில் நம்மளோட சாண்டா கிளாஸ் தான் நிற்கிது. இதுவுமே பார்க்க சூப்பராக இருக்கும். மேலாம் பாருங்கள் எப்படி சூப்பராக இருக்குன்னு, கலர் சூப்பராக இருக்கும். இதில் இது வாங்கும்போது மொத்தம் ரெண்டு பேர் வாங்கியிருந்தோம். அதில் இப்போ ஒரு ஃபீமேல் இறந்துருச்சு. அப்புறம் இந்த டப்புலாம் வந்து ஒன்றுமே இல்லை, சும்மா தான் இருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், இதில் நம்மளோட மெட்டல் ப்ளூ நிற்கிது. இதில் ஒரு பேர் நிற்கும். இதில் ஜெட் பிளாக் மாதிரியே இருக்குது இது. ஆனால் அப்புறம் இந்த டப்பில் பாருங்கள், இதில் நம்மளோட பிளாட்டி தான் நிற்கிது, ரெட் பலூன் பிளாட்டி. இது வாங்கும்போது மொத்தம் ஒரு ட்ரையாக வாங்கியிருந்தோம். அதில் ஒரே ஒரு ஃபீமேல் மட்டும் இறந்துருச்சு. பாக்கி இந்த ஒரு பேர் நிற்கிது பாருங்கள். அந்த ஃபீமேல் கூட வந்து குட்டி போட முடியாமல் தான் இறந்துருக்கும். நான் கூட உங்களுக்கு வீடியோ போட்டிருந்திருப்பேன். குட்டி போட ப்ரெக்னெண்ட்டாக இருந்துச்சு நல்லா, அது குட்டி போட முடியாமல் இறந்துருச்சு. அதுக்கப்புறம் அதை ஆப்ரேஷன் பண்ணி அதுலேருந்து வய அது வயிற்றுலேருந்து குட்டிலாம் எடுத்திருந்தோம். அந்த குட்டிலாம் அந்த இருக்குது பாருங்கள். மொத்தம் நம்ம எடுக்கும் போது கிட்டத்தட்ட ஒரு ஏழு குட்டிக்கிட்ட எடுத்திருந்தோம். இப்போ ஆறு குட்டி வந்து சூப்பராக இருக்குது, நல்லா வளர்ந்துருச்சு. அது போக இப்போ நம்ம ரீசெண்டாக இதுலேருந்து ஒரு ரெண்டு குட்டிக்கிட்ட எடுத்து விட்டுருந்தோம், மூணு குட்டி எடுத்து விட்டுருந்தோம். அதில் ஒரே ஒரு கப்பி மட்டும் நிற்கி பாருங்கள். நம்மளோட ஜாப்பனீஸ் ப்ளூவோட ஃப்ரைஸு நல்லா வளர்ந்துருச்சு. அதுவுமே நல்லா டைலில் கலர்லாம் வந்துருச்சு பாருங்கள். அப்புறம் இந்த சைடு ஃபுல்லாக நம்மளோட ஃப்ரைஸ் தான் இருக்குது. அப்புறம் இந்த டப்பை காமிக்க மறந்துட்டேன், இந்த இருக்குது பாருங்கள். என்னோடய லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் நான் போலார் பேரட் ஃபிஷ் வாங்கி வளர்க்குறேன். மொத்தம் நான் ஒரு பேர் தான் வாங்கியிருந்தேன். இதில் பாருங்கள், இதில் குட்டி கூட நிற்கும். இது வந்து பெரிய சம்பவமே நடந்துச்சு. இதுலேருந்து நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி மாற்றிருந்தோம். அப்படி தண்ணி மாற்றும் போது இதுலேருந்து எடுத்த தண்ணியெல்லாம் நான் இந்த டப்பில் தான் விட்டு வச்சுருந்தேன். விட்ட பிறகு ஒரு வாரம் கழித்து பார்க்கும்போது இதில் நிறைய குட்டி ஓடிக்கிருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, நம்மளோட போலார் பேரை விட்டுருந்த எக்குலாம் நம்ம தண்ணி மாற்றும் போது தண்ணி மாற்றும் போது இந்த டப்புக்கு வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் அதுதான் கொஞ்ச நாள் கழித்து ஹேட்ச் ஆகிருந்திருக்கு. அதுலேருந்து எடுத்த ப்ரைஸ்லாம் நம்ம வந்து இந்த இதில் தான் விட்டு வச்சுருக்கோம். இதுலேருந்து ஒரு பதினெட்டு கிட்டு கொட்டிக்கிட்டே எடுத்துருந்தோம், நிற்கிது. இதில் உங்களுக்கு வீடியோ கூட சரியாக தெரியாது, ஏன்னா அது ரொம்ப சிறுசாக இருக்கும். இந்த இருக்குது பாருங்கள்.
உங்களுக்கு வீடியோ கிளியராக தெரியாது, நான் கூட உங்களுக்கு ரவுண்டு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அதுக்கப்புறம் மறுபடியும் இப்போ நம்மளோட போலார் பேரட் வந்து எக்கை வச்சு இந்த டப்புலேயே ஹேட்ச் ஆகிருந்துருக்கு. உள்ளே நிற்க பாருங்கள், நிறையா குட்டி நிற்கும். நான் ப்ரீடிங் செட்டப்பே எதுவுமே பண்ணவே இல்லை. நான் வாங்கின உடனே சும்மா தான் விட்டுருந்தேன். இப்போ அதுவாக ப்ரீடிங் ஆகி எக்கில் பண்ணி ஹேட்ச் ஆகிருந்திருக்கு. இந்த அன்றைக்கி பாருங்கள், அதோட ப்ரைஸ்லாம் ரொம்ப பொடிசாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் கூட சரியாக கிளியராக தெரியாது. கூட்டம் ஓடுது பாருங்கள், ஓரளவுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சரி வாங்க நம்ம ஃப்ரைஸ்லாம் இப்போ பார்த்துருவோம். இந்த இங்கே இருக்க எல்லா டப்புலையுமே நம்ம ஃப்ரைஸ் தோட்டு வச்சுருக்கோம். எல்லா டப்புலையுமே ஒரு நாலு ஃப்ரைஸ் அப்புறம் அஞ்சு ஃப்ரைஸ் இந்த மாதிரி தான் நிற்கும். ஏன்னா நம்மளோட ஃபேன்சி கப்பீஸ் எல்லாமே வந்து இப்போ தான் ஸ்டார்டிங்கில் குட்டியோட ஸ்டார்ட் பண்ணுது. அதனால வந்து ஒரு நாலு குட்டி அஞ்சு குட்டி இந்த மாதிரி தான் விடுது. இப்போ ரீசெண்டாக ஹையஸ்ட்டாக எடுத்த குட்டினா நான் கூட உங்களுக்கு காமிச்சிருப்பேன். அந்த டப்பில் நம்மளோட டம்போ கை விட்டுருக்கோம், பிளாட்டினம் டம்போ கை ஒரு இருபத்தஞ்சு குட்டி விட்டுருக்கோம். அப்புறம் இங்கே வந்து பாருங்கள், இதில் தான் நம்மளோட ஏஎஃப்ஆரோட ஃப்ரைஸ் தான் நிற்கிது. நல்லா வளர்ந்துருச்சு இதெல்லாம். அப்புறம் இந்த டப்பில் நம்மளோட பிளாட்டினம் டம்போ கொய்யோட இதுதான் நிற்கிது பாருங்கள். இது ஸ்டார்டிங்கில் விட்டது, நல்லா வளர்ந்துருச்சு, கலர்லாம் வந்துருச்சு பாருங்கள். கரெக்டாக இதுலேயுமே ஒரு ட்ரையாக நிற்கிது, ஒரு மேலு அப்புறம் ரெண்டு ஃபீமேலு. அது போக இந்த டப்பெல்லாம் கொஞ்சம் ஃப்ரைஸ் இருக்குது, ஒரு நாலு ஃப்ரைஸ் அஞ்சு ஃப்ரைஸ் இந்த மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே வளர்ந்த பேரே நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். அவ்வளோதான் நம்மளோட ஃபிஷ் ரூமு. மொத்தமே நம்மளோட ஃபிஷ் ரூமில் எவ்வளோ ஃபிஷ் தான் இருக்குது. நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க ஃபிஷ் ரூமை போட சொல்லி, இப்போ அப்டேட் பண்ணியாச்சு எல்லாத்தையுமே. சரி வாங்க இப்போ நம்ம கீழே போயிடுவோம். கீழே நம்மளோட நிறைய நம்ம நம்மள்ட்ட வந்து நிறைய ஃபிஷ் இருக்குது. நம்மளோட சிமெண்ட் டேங்க்லாம் கீழே தான் இருக்குது. கீழே போய் நான் உங்களுக்கு காட்டுறேன். வாங்க கீழே போயிடுவோம். ஃபிஷ் ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. கைஸ் இப்போ கீழே வந்தாச்சு. வாங்க இப்போ கீழே இருக்க எல்லா ஃபிஷ்ஷையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அந்த இருக்கு பாருங்கள், அந்த ஓரத்தில் ஃபுல்லாக டப்பு தான் அடுக்கி வச்சிருக்கோம். சரி வாங்க இப்போ ஒன்று ஒன்றா பார்க்க ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் ஒன் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம இந்த டேங்க்லேருந்து ஆரம்பிப்போம். இந்த டேங்க் வந்து கிட்டத்தட்ட கம்யூனிட்டி டேங்க் மாதிரி. இதில் ஃபுல்லாக வந்து மாலிஸ்லாம் கலந்து விட்டு வச்சுருக்கோம். சாதா மாலி, அப்புறம் பலூன் மாலி, அப்புறம் சீப்ராலாம் நிற்கும். இந்த இருக்குது பாருங்கள், எல்லாமே கலந்தே நிற்கும். அப்புறம் இந்த பக்கத்து டப்பில் பாருங்கள், இதில் நம்மளோட மிக்கி மவுஸ் பிளாட்டி தான் இருக்குது. இது உங்களுக்கு சரியாக சரியாக தெரியாது, இது நான் எல்லா ஃபாக்ஸ் எடுத்துகிட்டு காமிக்கிறேன். மொத்தம் இதில் ரெண்டு பேர் இருக்குது. இந்த இருக்குது பாருங்கள், இந்த இந்த பிளாட்டியை பாருங்கள், ப்ரெக்னெண்ட்டாக இருக்குது, உங்க பார்த்தாலே தெரியும். இதுலேருந்து இப்போ ரீசெண்டாக ஃப்ரைஸ் எடுத்திருந்தேன். ஒரு ரெண்டு ஃப்ரைஸோ மூணு ஃப்ரைஸோ தான் எடுத்திருந்தேன். அதையுமே இதில் தான் விட்டு வச்சுருந்தேன். விட்டு வச்சிருந்தா கடமை எங்கே போச்சுன்னே தெரில, உள்ளே நிற்கிதான் எனக்கு கூட சரியாக தெரில. ஏன்னா அது கலருமே வந்து ரொம்ப லைட்டாக தான் இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பொடிசாக இருந்துச்சு, கண்ணுக்கே தெரிய மாட்டேங்குது. இந்த நிற்கிது பாருங்கள், உங்களுக்கு வீடியோவில் கூட சரியாக தெரியாது. இந்த ஒன்று ஒன்று ஓடி தெரியுது பாருங்கள். இந்த ஓரத்தில் எப்படி ஒளிஞ்சு நிற்கிதுன்னு பாருங்கள். அப்புறம் இந்த டப்பில் பாருங்கள், இதில் நம்மளோட ஸ்வாட்டைல் பிளாட்டு தான் இருக்குது. இதில் மொத்தம் ஒரு பேர் நிற்கும். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், நல்லா பெருசாக இருக்கும் இது.
இப்போ இந்த இருக்கு பாருங்க, இதை வந்து நம்ம ட்ரம் செட்டப் தான் பண்ணியிருக்கோம். ஒரு ட்ரம்மை நம்ம ரெண்டாக அறுத்து செட் பண்ணி வச்சுருந்தோம். இதில் பாருங்க, இதில் கிட்டத்தட்ட நூற்றுக்கு மேலேயே நம்மளோட மிக்சடு கப்பியோட ப்ரைஸ் இருக்கும். எப்படி மொய் மொய் நிற்கிதுன்னு பாருங்க. இது எதனால இப்போ நான் ஒரு பக்கம் சாய்ச்சி வச்சிருக்கேன்னா, அந்த சைடு லைட்டாக தண்ணி லீக் ஆகுது, அதை ரெடி பண்ணணும். அதனால இப்போதைக்கு நான் இப்படி சாய்ச்சி வச்சிருக்கேன். எவ்வளோ ப்ரைஸ் இருக்குது பாருங்க, மொய் மொயின்னு இருக்கும். அதுக்கப்புறம் இதுலேயுமே ப்ரைஸே இருக்குது. இதில் நம்மளோட அந்த இருக்கு பாருங்க, அந்த கம்யூனிட்டி டேங்க்லேருந்து எடுக்கிற எல்லா மாலியோட ப்ரைஸையுமே இதில் தான் விட்டு வச்சிருக்கேன். பவுல் மாலி ப்ரைஸு, அப்புறம் எல்லா மாலியோட ப்ரைஸ் கலந்து நிற்கும். அதுக்கு பாருங்க எவ்வளோ ப்ரைஸ் இருக்குது பாருங்க, எல்லாமே நல்லா சூப்பராக வந்துருச்சு. அப்புறம் ஒரே ஒரு ஃபை ஜீப்ரா மட்டும் இதில் ஓடி தெரியும். இந்த சைடு அவ்வளோதான், இவ்வளோ டப்பு தான் இருக்குது நம்மள்ட்ட. இவ்வளோ செட்டப் தான் பண்ணி வச்சிருக்கோம். அதுபோக நம்மள்ட்ட பெரிய சிமெண்ட் டேங்க்லாம் இருக்குது. அப்புறம் ஃப்ரிட்ஜ் டேங்க்லாம் நம்ம அந்த அந்த சைடு வச்சிருக்கோம். வாங்க இப்போ அதையும் போய் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி மூடிட்டு போயிடும் இதை. இந்த இருக்கு பாருங்க நம்மளோட பெரிய சிமெண்ட் டேங்கும் அப்புறம் நம்மளோட ஃப்ரிட்ஜ் டேங்கும் ரெண்டுத்துக்குமே உள்ள கட்டோடு தான் விரிச்சு வச்சிருக்கேன். ஏன்னா தண்ணி வந்து அடிக்கடி லீக் ஆகிட்டே இருந்துச்சு, அதனால ஒரு கட்டோடு வாங்கி விரிச்சு வச்சிட்டேன். இப்போ வந்து கரெக்டாக செட் ஆயிடுச்சு, தண்ணி லீக் ஆகலை. இந்த ஃப்ரிட்ஜ் டேங்க்லாம் வீட்டில் செடி வளர்த்துக்கு இருந்தாங்க, அது அவங்கள்ட்ட இருந்து வாங்கி நம்ம வந்து இப்போ செட் பண்ணி வச்சிருக்கோம். வாங்க நம்ம ரெண்டுலுமே இப்போ பார்க்க ஆரம்பிச்சிருவோம். இரு நான் உங்களுக்கு அங்கிட்டு போய்க்கிறேன். இந்த இருக்கு பாருங்க, இதில் வந்து நம்மளோட மிக்சடு கப்பியோட பேரண்ட்லாம் நிற்கிது. கிட்டத்தட்ட ஐம்பதுக்கு மேலேயே இருக்கும். இதில் இதில் குட்டியுமே ஓடி தெரியுது பாருங்க. இந்த இருக்கு பாருங்க, எப்பயுமே இதில் வந்து ஃப்ரைஸ் நிற்கும். டெய்லியிலேருந்து ஒரு இருபது ஃப்ரைஸாவது நான் குறைஞ்சது எடுத்துருவேன். மூலையில் இருக்கு பாருங்க. இதுலேருந்து எடுக்கிற ஃப்ரைஸ் எல்லாத்தையுமே நான் அப்படியே அந்த ஃப்ரிட்ஜ் டேங்கில் விட்டுருவேன். இந்த இருக்கு பாருங்க, இதுலேயுமே கிட்டத்தட்ட நிறையா ஃப்ரைஸ் இருக்கும், இரநூறுக்கு மேலேயே இருக்கும். இந்த இருக்கு பாருங்க, எவ்வளோ இருக்கு பாருங்க. தென்னை மரத்துலேருந்து இதெல்லாம் விழுந்துருக்கு பாருங்க. கரெக்டாக இதுக்கு மேலே தென்னை மரம் இருக்கிறனால அடிக்கடி இதில் வந்து ஏதாவது விழுகும். நான் அப்பப்போ எடுத்து போட்டுருவேன் எல்லாத்தையுமே. இந்த பெரிய டேங்கில் நிறைய ஃப்ரைஸ் இருக்க மாதிரி இருக்குது. நாங்கள் அதெல்லாம் பிடிச்சிருவோம். இப்போ பாக்ஸில் இருக்கனால அதுக்குள்ளே போய் ஒழிச்சு தப்பிச்சுக்கிறது. நாங்கள் பிடிச்சிருவோம். ஃபஸ்ட்டு இந்த டப்பில் தண்ணியில் வச்சுக்கிறோம். இங்க பாருங்க, அள்ளும் போதே ஃப்ரைஸ் வந்துருச்சு பாருங்க. உள்ள இந்த நிற்கிது பாருங்க. வாங்க உள்ளே நிற்கிற எல்லா ஃப்ரைஸுமே பிடிச்சிருவோம். இந்த நிற்கிது பாருங்க. அப்போ இதில் பார்க்கும்போது நிறைய ஃப்ரைஸ் இருந்துச்சு. இப்போ எங்கே போய் ஒளிஞ்சிச்சுன்னு தெரியல எல்லாம்.
இங்கே பாருங்க, இப்போ ஒரு பத்து கிட்ட பிடிச்சிட்டோம். இந்த மெதுவாக உள்ளே விட்டுருவோம். இன்னும் நிறைய நிற்கிது உள்ள, அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கணும். இப்போ நீ பாருங்க, ஃபாக்ஸ்டெயில வளர்க்கின உடனே உள்ளே இருந்து எவ்வளோ ஃப்ரைஸ் வருதுன்னு பாருங்க. எல்லாமே ஃபாக்ஸ்டெயிலுக்குள்ள போய் ஒளிஞ்சுக்கிறது. இல்லை நிற்கிது பாருங்க. இப்போ ஒரு பத்து வந்துருச்சு. கிட்டத்தட்ட நாற்பது ஃப்ரைஸ் கிட்ட பிடிச்சாச்சு. இது எல்லா ஃப்ரைஸுமே இப்போதைக்கு நம்ம இந்த டப்பிலே வச்சுக்கிருவோம். இரு, நான் அங்கிட்டு வந்துக்கிறேன். இப்போதைக்கு நம்மள்ட்ட ஒரே ஒரு ஃப்ரிட்ஜ் டேங்க் மட்டும் தான் இருக்குது. அதுலேயுமே கிட்டத்தட்ட நம்ம நிறைய ஃப்ரைஸ் விட்டு வச்சிருக்கோம். இது எல்லா ஃப்ரைஸுமே பிரித்து தனியாக வரதுக்கு நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஃப்ரிட்ஜ் டேங்க் வாங்கணும். நிறைய ஃப்ரிட்ஜ் டேங்க் வாங்க வேண்டியது இருக்குது. எங்கள் ஏரியா சைட்லாம் வந்து ஒரு ஃப்ரிட்ஜ் டேங்க் ஐநூறுரூவா அறநூறுவா கிட்ட சொல்கிறாங்க. கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்க மாதிரி இருக்குது. உங்கள் ஏரியா சைட்லாம் ஃப்ரிட்ஜ் டேங்க் என்ன விலை சொல்கிறாங்கன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃப்ரிட்ஜ் டேங்க் வாங்கின பிறகு அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். அது போக நம்ம வீட்டில் வளர்க்குற எல்லா பெட்ஸையும் பற்றி தனியாக நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் அந்த சாரி அந்த வீடியோ லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். மறக்காம செக் பண்ணி பாருங்க. சரி ஓகே கேஷ், இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் என்னென்ன பெட்ஸ்லாம் வளர்க்குறேன்னு சொல்லி மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.